ஒரே தம்பி சூப்பர், அருமையான புடி. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அப்படி என்ன கூட வரைக்கும் போயிடும். அவன் நிப்பாட்டு, ஒரு மாடு நிப்பாட்டு. மாடு புடி மாடு தம்பி வா. கான்சாபுரம் குருவலிங்க தேவர் மாடுப்பா. மாட்டின் பேர் வெற்றி. ஒரு கட்டு மாட்டு புடிச்சா நீ வெற்றி, மாடு புடிக்கலன்னா மாடு வெற்றி, அதோட பேரு வெற்றி தான். ஒரு கட்டு. கேஆர்சிஎம் பிரதர்ஸ் விருதுநகர் மாவட்டம் கான்சாபுரம் குருவலிங்க தேவர் மாடுப்பா. மாட்டின் பேர் வெற்றி. புடிச்சா நீ வெற்றி, புடிக்கலன்னா மாடு வெற்றி, அதோட பேர் வெற்றி தான். பரிசு ஒரு கட்டில அடுத்த அருமையான ஜல்லிக்கட்டு, செம்பனூர் ஜல்லிக்கட்டு சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. கேஆர்சிஎம் பிரதர்ஸ் விருதுநகர் மாவட்டம் கான்சாபுரம் குருவலிங்க தேவர் மாடுப்பா. யார் வெற்றி? மாடு வெற்றி. போட்டோம். பேருனா இல்ல பரிசு ஒரு கட்டு. ஜிபிகே வீரபாஸ் கீழப்பட்டு ஆனந்த் செய்ய மாடு. மாட்டின் பேர் வெட்டு. மாடு பேரும் சொல்றாப்புல ஒரு நாள் புடி. சரியான ஒரு நாள் புடி. யாருப்பாரு? அது யாருப்பாரு? ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நூறு எங்க?
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் ரவிக்கண்ணன் நினைவாக சசிகுமார் மாடு. மாட்டின் பேர் பாண்டி. அன்புடன் வேண்டி மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டிலு. காவல் காக்கிற சாமி ஐயனார் மாடுப்பா. ஆதியூர் எம்டன் வினோத் முத்துப்பட்டி ஐயனார் கோயில் மாடு. மாட்டின் பேர் ஐயனார் இருப்பா. ஆனா எல்லா கவர்னும் அவங்க சொல்லிட்டாங்க, எல்லா கவர்னும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா தயவு செய்து அந்த ஒத்துழைப்பு கொடுத்தா. ஒரு கட்டிடு மாடு வெற்றி பெற்றது. டிராக்டர் முருகன் மாடுப்பா. எம்எல்ஏ டிரைவர் மாடு, சுருளி டிரைவர் மாடுப்பா. பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காப்பி கார்டெல்லாம் வெளியே போட்டா. ஆஹா சூப்பர். ஒரு எண்பத்தி எட்டு விட்டுவா தம்பி. அருமையான புடி. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு உரிமை வாப்பா. மாட்டுக்காக தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. கடைசி மூணு நிமிஷம், லாஸ்ட் த்ரீ மினிட். இந்த சுற்று கடைசி மூணு நிமிஷம். இப்ப அடுத்த டீம், அடுத்த டீம் ரெடியா இரு. அடுத்த டீம், அடுத்த டீம் ரெடியா இருக்கா? அடுத்த டீம் தயவு செய்து அண்ணா விளைவிக்கோங்க. அண்ணா இந்த மாட்டை பிடிக்காதீங்க தயவு செய்து. ஆஹா புடி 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 சூப்பர்.
மாடு அப்படிங்கிறா.
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத தம்பி. தொண்ணூத்தி அஞ்சு அரசு பண்ணுற, அப்படியே அரசு பண்ணு. சூப்பர். ஒண்ணு ரெண்டு மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
வாடி கொண்டு வந்தாங்கடா.
மாடு குடிமாடு வாங்க. எங்க மாடு வெளியேறணும்னு அவருங்க. அட கட்டிலு கட்டில் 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 சொன்னா சொன்ன மாதிரி கட்டில்.
கட்டிலு.
விழா கமிட்டி, விழா கமிட்டி சாடு இங்க நின்னு அவுக்காதீங்க. ஒரு டவர் போகணும். ஏய், யார் ஒரு டவர் போன்?
ஒரு டவர் பேன் இருக்குல்ல.
ஏய், இங்க பாருப்பா, அது விழா கமிட்டி. எப்பா சிவகாசி
டேய்.
யாருக்கும் பரிசு இல்ல.
பரிசு இல்ல போ.
யாரு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். புதியகாரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்காரருக்கு வாழ்த்துக்கள். தம்பி கமிட்டி பாண்டிசாமி கோயில் மாடுப்பா. எப்ப அந்த பாட்டில் எடுங்க, அந்த விழா கமிட்டி அந்த பாட்டில் இருக்கு பாருங்க, பாட்டில் எல்லாம் எடுத்து வெளியே போடு. ஒரு கட்டிலு சூப்பர் மாடு அப்படி மாடுப்பா.
கட்டிலு கட்டிலு.
வாப்பா கடைசி மாடு. ஒரு மேலநாச்சியார் மோனிகா மாடுப்பா.
பேனு பேனு.
ஒரு ஃபேன், ஒரு டவர் ஃபேன். அவனியாபுரம் வேலுநாச்சியார் மோகினி மாடுப்பா. சூப்பர். ஆஹா, இல்ல இல்ல இல்ல. ஏய், வாழ விடையா? யார் வாழ பிடிக்கிறா? மாட்டுக்காரர் வாழ மாடு பிடிக்காத, வாழை பிடிக்காத.